ஹாய், வணக்கம். ஓரா மீன் குழம்பு இது வந்து நான் ஆச்சி மிளகாய் தூளில் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். லெமன் சைஸு ரெண்டு உருண்டை புளி எடுத்து ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டினதை த்ரீ டைம்ஸ் வந்துட்டு மறுபடியும் வடிகட்டிக்கலாம். அப்போ தான் அந்த மண் ஓடு இருந்ததுன்னா க்ளீன் ஆகிடும். த்ரீ டைம்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பழுத்த தக்காளியை நல்லா அதிலே கரைச்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. நான் இன்றைக்கி ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து நாலரை ஸ்பூன் போட்டேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். ஊறா மீனை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் அதில் சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருந்த குழம்பையும் அதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடலாம். இது எல்லாமே சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா குழம்பு சுருண்டிடும். ஆனால் அந்த ப மிளகாத்தூள் வாசனை அப்படியே இருக்கும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நல்லா கொதித்து குழம்பு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச மீனை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி சிம்மில் கொஞ்ச நேரம் வேக வச்சு திறந்தால் டேஸ்டியான ஓரா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இது கூட ஒரு மாங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நான் எடுக்கும் போதே உடையும் பாருங்கள், எடுக்கும் போதே உடையுது. நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.